இது யாரு? அதானே தெரியுமே, நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே தேடி வந்துடுவாங்க, தெரிஞ்சது தானே.
யார் ஸ்டார்ட் பண்றீங்க ஃபர்ஸ்ட்? இங்க உட்கார், இங்க உட்கார்.
இப்பொழுது சண்டை வருவதற்கு வாய்ப்புள்ளது.
நீங்க சும்மா வச்சுக்கிட்டே வாங்க. நான் சொல்றேன். நீங்க பார்த்து பார்த்து பாருங்க.
அந்த வந்து விட்டது, சண்டை வந்து விட்டது.
வந்தா அவங்க தான் கொத்த போறாங்க.
ஆமா, நீங்க வைங்க.
ஆள் இருந்தா அவங்க ஒத்துக்குவாங்க.
ஆள் பக்கத்தில் இருந்தால் இவங்க மீனாட்சி போய் அவங்கள குத்துவாங்க.
அவங்களுக்கு ஆள் இல்லைன்னா அவங்க திரட்டி திரட்டி கொத்துவாங்க.
ஆள் இல்லைன்னா அவங்க இவங்கள விரட்டி விரட்டி
திரட்டி திரட்டி கொத்துவாங்க அவங்க.
எவ்வளோ துரத்தி துரத்தி கொத்துனாலும் சரி, ஆள் அப்பா அம்மா யாராவது வந்துட்டாங்க இவங்க திருப்பி விரட்டிடுவாங்க.
இவ திருப்பி திருப்பி வரட்டிடுவாங்க.
அப்ப நம்மளை விரட்டிடுவாங்க.
நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வந்துருச்சு அப்படின்னு. சரியான ஆள் மீனாட்சி.
அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்கன்னா இவளை பிடிக்க முடியாது. ஆள் இல்லைன்னா அவங்கள பிடிக்க முடியாது.
இவங்க ஓடி ஒளிவாங்க. அப்புறம் அவங்க இப்போ நினச்சிருப்பா, நீ வா அப்புறம் சண்டை பேர்.
அந்த சண்டை.
உங்க காதுல வை எங்க.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தார் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலையே. மருதமலை மருதமலை மலை முருகா முருகா மருதமலை மாமணியே முருகையா.
மருதமலை மாமணியே முருகையா.
தேவரின் கூடம் காக்கும் வேலையா ஐயா. மருதமலை மாமணியே முருகையா. மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்கள மந்திரமே.
மருதமலை மாமணியே முருகையா.